பள்ளிவாசல் கட்டுவது அதிகமான நன்மையை தரக்கூடிய செயலுங்க. நம்ம எல்லாருமே வழங்கி வச்சிருக்கோம். ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பள்ளிவாசல் கட்டுறது பணம் கொடுத்துட்டா போதும், ஒரு குறிப்பிட்ட தொகை ஜிபே பண்ணிட்டா போதும், நம்மளுடைய கடமை முடிந்து விட்டது என்று நினைக்கிறாங்க. அது மட்டும் அல்ல, மாறாக மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் யப்தஹி பிஹி வஜ்ஹல்லா பனல்லாஹு லஹு மிஸ்லுஹு ஃபில் ஜன்னா. யார் அல்லாஹ்வுக்காக ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறாரோ அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித் தருகிறான். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய 450வது ஹதீஸ். நம்மளால எப்படி எப்படிலாம் முடியுதோ எல்லா வகையிலும் நம்ம பணி செய்யணுங்க பள்ளிவாசல் கட்டுறது. அது செங்கல் தூக்குவதாக இருந்தாலும் சரி, சிமெண்ட் கலவை ரெடி பண்ணுவதாக இருந்தாலும் சரி, பண ரீதியாக உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு கரண்ட் வேலை தெரியும் அதை செய்வதாக இருந்தாலும் சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் மஸ்ஜிது நபவியை கட்டினார்கள். அப்போது நபிகளாரின் பரக்கத் பொருந்திய அந்த உடம்பு தூசுகளும் மண்ணும் படிந்ததாக இருந்தது. நபிகளார் பிசிக்கலாக தங்களுடைய கையில கற்களை தூக்கி கொண்டு சென்றார்கள் மஸ்ஜித் நபவி கட்டும்போது. ஸோ நபிகளாரும் சேர்ந்து வேலை செஞ்சாங்க சஹாபாக்கள் கூட. இதுலேருந்து என்னங்க தெரியுது? நபிகளார் வந்து ஒன்றாக ஒற்றுமையாக பணி செய்வதுடைய முக்கியத்துவத்தை அவங்க காட்டினாங்க. அவங்களே பிசிக்கலாக ஈடுபட்டாங்க. ஒரு தலைவர் என்பவர் களத்தில் இறங்கி பணி செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். மக்களோடு மக்களாக இருந்து அந்த பணியை செய்யக்கூடியவராக என்பது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முறையில் காட்டி தந்தாங்க. ஸோ ஒரு மார்க்கத்துடைய தலைவர், ஒரு அறிஞர் என்பவர் மக்களோடு மக்களாக சேர்ந்து பணி செய்யக்கூடிய ஒரு சிறந்த நபராக இருக்க வேண்டும். அவர் வெறுமனே வந்து ஒரு ஏசி ரூம்ல உட்கார்ந்து கொண்டு வெறும் பயான் பண்ணுவது மட்டும் அவருடைய வேலையாக இருக்கக்கூடாது. மாறாக களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக பணியாற்ற வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த தலைவருக்கான அடையாளம். நபிகளார் அதுக்கு வந்து ஒரு மிக முக்கிய முக்கிய முன்மாதிரியாக இருக்காங்க. பள்ளி கட்டுவதுடைய முக்கியத்துவம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் மூலியம் நம்ம கற்றுத்தராங்க. அவங்களே இறங்கி பணி செய்து மாஷா அல்லாஹ்.